கர்த்தர் மேம்படுவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டாம் வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் மேம்படுவதாக. வேதத்துல பார்த்தீங்கன்னா கர்த்தர் மேல் நம்பிக்கையாக வச்சு இருந்த க கர்த்தருடைய பிள்ளைகள் யாருடைய நம்பிக்கையுமே வீண் போகல. அது ஆபிரகாமா இருக்கட்டும், ஈசாக்கா இருக்கட்டும், தானியேல், எல்லாருமே பார்த்தீங்கன்னா தாவீதா இருக்கட்டும், அவங்க ஒரு விஷயத்த கர்த்தர் மேல் நம்பிக்கை இருந்தாங்கன்னா அவங்களுடைய நம்பிக்கை வீண் போகவே இல்லை. இந்த அவங்களுடைய வாழ்க்கையில சில சில குறை நிமித்தம் சில காலப்பகுதிகள் ஆயிருக்கலாம். ஆனா முடிவுல கண்டிப்பாக ஜெயம் கொடுத்துருக்கார். அவங்க ஒரு விஷயத்துக்கு நம்பிக்கை இருந்தாங்கன்னா அது நம்பிக்கை வீண் போனதே கிடையாது பைபிள்ல. இந்த வேலையிலுமே நம்மளும் அநேக காரியங்களுக்காக நம்பிக்கையாக வச்சிருப்போம், நம்ம உண்மை வச்சிருப்போம். ஆனா சில காலதாமதம் ஆயிட்டு இருக்கலாம், அதுக்கு ஒரு காரணம் இருக்கலாம். நம்மளோட குறைகள் சில காலதாமதத்தை ஏற்படுத்தலாம். அதை மட்டும் சரி செஞ்சுட்டு இருப்போமானால், கர்த்தர் வெளிப்படுத்த ச மாற்றுவோம் மாத்திட்டோம்னா கண்டிப்பாக உங்க நம்பிக்கை ஒரு நாள் நிச்சயமா வரும். உங்க நம்பிக்கை வீண் போகாது. எந்த விஷயம் நம்பிக்கைங்களோ, உலக ரீதியான சில காரியங்களோ, ஆவிக்குரிய காரியங்களோ, எந்த காரியத்துல அது ஆரோக்கியமோ, எந்த விஷயத்துலயோ ஒரு நம்பிக்கையோட பொருளாதார எதுவாக இருந்தாலும் ஒரு நம்பிக்கை. ஆனால் கர்த்தர் செய்வார்னு நம்பிட்டு இருப்பீங்க. இல்லை கர்த்தர் சொன்னார், இந்த வார்த்தை சொன்னார் நம்ம நம்பிட்டு இருப்பீங்க. அந்த வார்த்தை கண்டிப்பாக நிறைவேறும். உங்க நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. இந்த வேதத்துல கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்தால் ஒருத்தரும் நம்பிக்கை வீண் போகல. அப்படி இருக்கும்போது நம்ம நம்பிக்கை கர்த்தர் கண்டிப்பாக வீண் போகாது. கண்டிப்பாக எல்லாவற்றிலையும் ஒரு ஆவிக்குரிய இதிலும் ஜெயம் தருவார். பூமியின் எல்லா காரியங்களையும், அது சொந்த பொருளாதார ஆசிரமமாக இருக்கட்டும், ஆரோக்கியம் எதுவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே கர்த்தர் ஜெயம் தருவார். பூமியின் ஒரு சாட்சியில் வாழ்க்கை தருவார். பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தவும் நம்மளை பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.